அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சகலமும் வசியமாக. ஜனவசியம், மிருகவசியம், பணவசியம், தனவசியம், அனைத்து வசியத்துக்குமே இந்த ஒரு எந்திரம். இந்த எந்திரம் தாயத்து முறை முன்ன இது என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, நாலுக்கு நாலு செப்பு தகடு அல்லது வெள்ளி தகடு அல்லது தங்கத்தகடு, நாலுக்கு நாலு தகடுல இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். எப்படி வரையணும்னா, ஒரு சக்கரம்னா முதல் சக்கரத்துக்குள்ள இந்த செப்பு தகடுக்குள்ள பந்தனம்னு ஒன்று போட்டுக்கணும். பந்தனம்னு ஒன்று போட்டுட்டு நாலுக்கு நாலு செப்பு தகடுல இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கணும். சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணிட்டு அஷ்ட திரவியம் அல்லது அஷ்டகந்தம் இதை மேலே பூசிக்கணும். மேலே பூசிக்கிட்டு என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, இந்த தகடை தாம்பல் தட்டில் வச்சிடணும். இந்த தகடை தாம்பல் தட்டு மேலே வச்சுட்டு விளக்கு ஒன்று ஏற்றணும். இந்த தாம்பல் தட்டில் வச்சுங்க, விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாழையில பரப்பிக்கணும். வாழையில பரப்பிட்டு அவுள் பொறி கடலை நாட்டு சர்க்கரை தேங்காய் உடச்சி வைக்கணும், வாழைப்பழம் வைக்கணும், வெத்தலை பாக்கு வைக்கணும். ஊதுவத்தி தூப தீபம் காட்டிட்டு மல்லிப்பூ இரநூறு இரநூறு கிராம் பூக்காத மல்லிப்பூவாக இருக்கணும், வாங்கிக்கணுன்ட்டு ஒரு ஒரு மல்லிப்பூவாக அந்த எந்திரத்துக்கு மேலே போட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஹரி ஓம் ஓம் யங் டிங் ரிங் கங் சங் சகலமும் வசி வசி. இந்த மந்திரத்தை இருநூத்தி எட்டு உரு இருநூத்தி எட்டு உரு கொடுத்தரணும். உரு கொடுத்துட்டு இந்த தகடை சுருட்டி தாயத்துல போட்டு வலது கை அல்லது கழுத்துல போட்டுக்கலாம். இடுப்புல போடக்கூடாது இந்த தாயத்தை. எனக்கு வந்து சகலமும் வசியமா தேவையில்ல, கணவன் மனைவி வசியமாகணும். கணவன் மனைவி வசியமானா இந்த சகலமும் இருக்குது பாருங்க. யாருக்கு யாரை வசியம் பண்ண போறீங்களோ, கணவனுக்கு மனைவி வசியம் பண்ண போனா ராஜாவுக்கு ராணி வசியமாக, இல்லை ராணிக்கு ராஜா வசியமாக இருநூத்தி எட்டு உரு கொடுத்து அவங்க கையில கட்டிக்கினாங்கன்னா ஆயிரம் சதவீதம் கணவன் மனைவி கூட வசியம் பண்ணிக்கலாம். இதுல ராஜ வசினா ராஜ வசி வசின்னு ராஜ வசியம் பண்ணோம். சகலத்துக்கு இந்த ஒரு இது இது ஒரு இந்த ஒரே ஒரு எந்திரம் மட்டும் இருந்தால் போதும், நீங்க சகலமும் வசியமாயிடும். நன்றி, வணக்கம்.